The devil is called the ruler of darkness.
இருளின் அதிபதி என்று பிசாசு அழைக்கப்படுகிறான்.
And Jesus said, I am the light of the world.
நான் இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தேன் என்று இயேசு சொன்னார்.
Whenever you grumble and complain,
எப்பொழுதெல்லாம் நீங்கள் குறை சொல்லி முறுமுறுக்கிறீர்களோ, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்றால்,
what you are saying is, the devil is got all authority in heaven and earth.
வானத்திலேயும் பூமியிலேயும் பிசாசுக்கு சகல அதிகாரமும் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள்.
Because that is why he has made such a mess of all these things.
ஆகவே தான் இந்த காரியங்களில் அவ்வளவு குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டான்.
Why are you grumbling?
ஏன் குறை சொல்லுகிறீர்கள்?
Because everything is such a mess.
எல்லாம் இப்படி எல்லாம் கண்ணாபுனா என்று கிடக்கிறதே.
Who, who has made this mess?
இது இந்த குழப்பத்தை யார் உண்டாக்கினது?
The devil.
பிசாசு.
How did he do it?
அவன் எப்படி செய்தான்?
Because he has got all authority in heaven and earth.
அவனுக்கு வானத்திலேயும் பூமியிலேயும் சகல அதிகாரமும் இருக்கிறது.
That's what you say.
அதைத்தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
But here is another true believer.
இங்கே இன்னொரு மெய்யான விசுவாசி இருக்கிறார்.
He is facing the same difficult situation as you.
அவரும் அதே நீங்கள் சந்தித்த கடினமான சூழ்நிலையை போலவே அவரும் கடினமான சூழ்நிலையை சந்திக்கிறார்.
But he is not grumbling or complaining.
ஆனால் அவரோ குறை சொல்லி முறுமுறுப்பதில்லை.
He, you ask him, hey, you are facing so many difficulties and trials here.
ஏய், இந்த இடத்துல நீ இவ்வளவு சோதனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கிறாயே, அந்த நபரை போல அந்த நபரை போல உனக்கு வருகிற கஷ்டங்கள் சோதனை அதிகமாக இருக்கிறதே.
Like that fellow. In fact, more than him. But he's always grumbling and complaining.
அவன் எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லி முறுமுறுத்துக் கொண்டிருக்கிறான்.
How is it you're always giving thanks?
நீ மட்டும் எப்படி எப்பொழுதும் நன்றி செலுத்த முடிகிறது?
He says, because I believe that Jesus Christ has got all authority in heaven and earth.
அவர் என்ன சொல்லுகிறார்? வானத்திலேயும் பூ- பூமியிலேயும் சகல அதிகாரமும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே நன்றி செலுத்துகிறேன், பிசாசுக்கு அல்ல.
Not the devil. The devil may do something, but God will turn it and make it something good for me.
பிசாசு ஏதோ ஒன்றை செய்யலாம், ஆனால் தேவன் அதை அப்படியே திருப்பி என்னுடைய நன்மைக்காய் அதை மாற்றி விடுவார்.
If you believe that, you will always give thanks.
நீங்கள் மட்டும் இதை நம்பினால் எல்லாவற்றிற்காகவும் நீங்கள் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி செலுத்துவீர்கள்.
The reason why you grumble is because you believe the devil is in control of the world.
நீங்கள் ஏன் முறுமுறுக்கிறீர்கள் தெரியுமா? பிசாசு தான் இந்த முழு உலகத்தையும் ஆளுகிறான் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்.
I tell you why I completely stopped grumbling and complaining.
நான் குறை சொல்லுதலையும் முறுமுறுத்தலையும் முற்றிலுமாய் நிறுத்திவிட்டேன் ஏன் என்று சொல்லுகிறேன்.
Whatever happens or does not happen,
என்ன நடக்கிறதோ அல்லது என்ன நடக்கவில்லையோ,
whatever people say about me or don't say about me,
என்னவெல்லாம் ஜனங்கள் என்னை பற்றி சொல்லுகிறார்களோ அல்லது சொல்லுவதில்லையோ,
or what they do to me or don't do to me,
அல்லது எனக்கு என்ன செய்கிறார்களோ என்ன செய்யவில்லையோ,
if they promise to do something and don't do it,
எனக்கு ஒன்றை செய்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார்கள், மறந்து விடுகிறார்கள், அது எனக்கு எந்த ஒரு வித்தியாசத்தையும் உண்டு பண்ணுவதே இல்லை.
it makes no difference. I say God can make it all work for my good.
தேவன் சகலவற்றையும் என்னுடைய நன்மைக்காக மாற்றி விடுவார்.
That is why we give thanks.
ஆகவே தான் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
You know why heaven is a place where they're always thank, giving thanks and praising God?
பரலோகம் எப்ப-, எப்பொழுதுமே தேவனை துதித்துக் கொண்டே ஆராதித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது. ஏன் தெரியுமா?
Because they say God is in control.
தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிறார், கட்டுப்படுத்துகிறார் என்று சொல்கிறார்கள்.
The Lord God Almighty reigns.
சர்வ வல்லமை உள்ளவர் ஆளுகிறார்.
He is ruling the universe.
அவர் அண்ட சராசரத்தை ஆளுகிறார்.
If you believe that, you will always give thanks.
இதை நீங்கள் நம்பினால் எல்லாவற்றிற்காகவும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள்.
So please remember this, that whenever you say Whenever you grumble or complain about something,
ஆகவே இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் ஒன்றை குறித்து முறுமுறுக்கிறீர்களோ, குறை சொல்லுகிறீர்களோ,
you're actually saying the devil is ruling this world.
உண்மையாலுமே நீங்கள் சொல்லுவது என்னவென்றால், பிசாசுதான் இந்த சர்வத்தையும் ஆளுகை செய்கிறான்,
And uh, my God is so helpless he cannot do anything about it.
என்னுடைய தேவன் உதவியற்றவர், அவராலே ஒன்றுமே செய்ய முடியாது.
That's a lie.
அது ஒரு பொய்.
That you glorify the devil that way.
அந்த விதத்திலே சொல்லுவீர்கள் என்று சொன்னால் பிசாசை நீங்கள் மகிமைப்படுத்துகிறீர்கள்.
Every believer who grumbles and complains is glorifying the devil.
முறுமுறுக்கிற குறை சொல்லுகிற ஒவ்வொரு விசுவாசியும் பிசாசை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறான்.
Even when things go wrong,
காரியங்கள் தவறாய் நடைபெறும் பொழுதும்
God can make it work for your good.
தேவன் அதையே உங்களுடைய நன்மைக்காய் மாற்றி விடுவார்.
So, it is not that we blindly give thanks.
ஏதோ நாம் கண்ணை மூடிக்கொண்டு குருட்டுத்தனமாக தேவனுக்கு நன்றி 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 என்று சொல்லுவதில்லை.
We meaningfully give thanks because we believe God is working those things for our good.
தேவன் இவ்விதமான காரியங்கள் மூலமாக என்னுடைய நன்மைக்காகவே இவைகளை செய்கிறார் என்று நான் நம்புவதனாலே நான் பொருள்படுத்தி நன்றி செலுத்துகிறேன்.
See, I was asking this question somewhere yesterday.
நேற்றைய தினத்திலே ஒரு இடத்துல இந்த கேள்வியை நான் கேட்டேன்.
Now, I want to ask you the same question.
அதே கேள்வி உங்களிடத்திலேயும் நான் கேட்கிறேன்.
I've asked it in many places.
அநேக இடங்களில் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறேன்.
What is the greatest evil that the devil did on this earth?
பிசாசு இந்த பூமியிலே செய்த மிக கொடிய தீமை என்ன?
The greatest evil thing that the devil did on this earth.
பிசாசு இந்த பூமியிலே செய்த கொடிய தீங்கு என்ன?
He did a very evil thing when he led Eve astray in the Garden of Eden.
Eden தோட்டத்திலே ஏவாளை வழிவிலக்கிச் சென்ற செய்ய செய்தது அது பெரிய தீமையான காரியம்.
He did a very evil thing when he made Cain murder Abel.
காயினை ஆபேலை கொலை செய்து வைத்தானே பிசாசு, அது பெரிய தீமையான காரியம்.
But that was not the greatest evil.
ஆனால் அது மிகப்பெரிய தீமை அல்ல.
The greatest evil that the devil did on this earth when he got a whole lot of people to crucify Jesus Christ.
பிசாசு இந்த பூமியிலே செய்த மிகப்பெரிய தீங்கு என்னவென்றால், அநேக மக்களை வைத்து இயேசு கிறிஸ்துவையே சிலுவையிலே அறையச் செய்த அந்த செயல்.
When he made them shout, crucify him, crucify him, crucify him.
எல்லா மக்களையும் கத்த வைத்தான் அல்லவா, இவரை சிலுவிலே அறையும், இவரை சிலுவிலே அறையும் என்று சொல்லி
And he instigated Judas to betray him.
யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுக்க முடியாது AV விட்டானே.
And he instigated the high priest to con- condemn him.
பிரதான ஆசாரியர் இயேசுவை குற்றம் தீர்க்க முடியாய் ஏவி விட்டானே.
And he made P-, uh, Pilate afraid to set Jesus free.
இயேசுவை விடுதலையாக்குவதற்கு பிலாத்து பிலாத்துவை பயப்பட வைத்தானே சாத்தான்.
And they finally killed Jesus.
கடைசியாக இயேசுவையே கொலை செய்தார்கள்.
That was the greatest evil that the devil ever did on this earth.
இந்த பூமியிலேயே பிசாசு செய்த மிகப்பெரிய தீமையான செயல் ஒன்று இருக்குமானால் இந்த செயல்தான்.
Now, now next question is, what is the greatest good thing that God did on this earth?
அடுத்த கேள்வி, தேவன் இந்த உலகத்திலே செய்த மிக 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 நன்மையான காரியம் என்ன?
That was sending Jesus to be killed on the cross.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே கொல்லப்பட அனுப்பின அந்த காரியம்தான்.
So, the greatest evil is the greatest good.
ஆகவே மிகப்பெரிய தீங்கே மிகப்பெரிய நன்மையாக மாறிவிட்டது.
Did you understand that?
இதை விளங்கிக் கொண்டீர்களா?
That the greatest evil that the devil did
பிசாசு செய்த மிகப்பெரிய தீமை
God turned it to become the greatest good that happened to you and me.
உங்களுக்கும் எனக்கும் நடந்த மிகப்பெரிய நன்மையாக நன்மையான காரியமாக தேவன் அதை மாற்றிவிட்டார்.
So if somebody were to ask me, what is the most, the best thing that happened for you that God did for you on this earth?
இந்த பூமியிலே தேவன் உனக்கென்று செய்த பெரிய நன்மையான காரியம் என்ன என்று யாராவது கேட்டால்,
Oh, that He allowed Jesus to die on the cross for me.
எனக்காக இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அடிக்கப்படும்படியாக ஒப்பு கொடுத்தாரே, அந்த காரியம்தான்.
Oh, definitely the best thing that God ever did for me.
கண்டிப்பாக தேவன் எனக்கு செய்த மிகப்பெரிய காரியம் அதுதான்.
But that was also the worst thing the devil ever did.
ஆனால் அதுவேதான் பிசாசு செய்த மிகப்பெரிய தீங்காய் மாறினது, தீங்காய் இருந்தது.
So from, from that I learned one lesson.
இதிலிருந்து நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறேன்.
That the greatest evil that God, that the devil can do, God can turn into the greatest good for me.
மிகப்பெரிய தீங்கை சாத்தான் செய்ய முயற்சிக்கும் பொழுது அந்த தீங்கான செயலையே தேவன் எனக்கு மிகப்பெரிய நன்மையான காரியமாய் மாற்றி விடுவார்.
So do I grumble that Jesus was crucified, or do I give thanks that Jesus was crucified?
இப்பொழுது சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டதற்காக நான் முறுமுறுப்பதா அல்லது தேவனுக்கு நன்றி செலுத்துவதா?
How many Christians are grumbling, oh, the devil crucified Jesus?
எத்தனை கிறிஸ்தவர்கள் ஐயோ பிசாசு இயேசு சிலுவையிலே அறைய வைத்து விட்டானே என்று முறுமுறுக்கிறார்கள்.
No, I don't give, I don't grumble about that.
நான் அதை குறித்து முறுமுறுப்பதில்லை.
I say, I know the devil did that.
பிசாசு அதை செய்தான் என்று எனக்கு தெரியும்.
But God turned it for something wonderfully good for me.
ஆனால் தேவன் மிகவும் அற்புதமான நன்மைக்கென்று தேவன் அதை மாற்றிவிட்டார்.
So the greatest evil that happened in the world, I give thanks for it.
ஆகவே இந்த பூமியிலே நடந்த மிகப்பெரிய தீமைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
So why can't I give thanks for all the other things that happened?
அப்படி என்று சொன்னால் நடக்கக்கூடிய மற்ற காரியங்களுக்கெல்லாம் ஏன் நான் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியாது?
If God can turn the greatest evil into the greatest good,
மிகப்பெரிய தீமையையே மிகப்பெரிய நன்மையாக தேவன் மாற்றும் பொழுது
the message you can get from Calvary's cross,
Kalvari சிலுவையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்தி என்னவென்றால்,
not only Christ died for your sins,
கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்தது மட்டுமல்ல, அது ஒரு செய்தி.
that's one message. Another message is, God can turn the greatest evil the devil does into the greatest good for humanity.
இன்னொரு செய்தி என்னவென்றால், பிசாசு செய்யக்கூடிய மிகப்பெரிய தீமையான செயலையே தேவன் மனுஷ வர்க்கத்திற்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய நன்மையான காரியமாய் மாற்றி விடுகிறார்.
Uh, have you understood that truth?
இந்த சத்தியத்தை விளங்கிக் கொண்டீர்களா?
If you know that truth, the truth will set you free from all grumbling and complaining.
இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த சத்தியமானது எல்லா முறுமுறுப்பு குறை சொல்வதிலிருந்து விடுதலையாக்கும்.
See, when I understood that truth,
இந்த சத்தியத்தை நான் விளங்கிக் கொண்ட பொழுது அப்பொழுது நான் கண்டுபிடித்தேன்,
then I discovered every other evil that the devil does to me is less than that greatest evil on the cross.
பிசாசு எனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு தீமையான காரியமுமே அந்த சிலுவையில் நடந்த தீமையான காரியத்தை விட குறைவானதுதான்.
I remember once one brother was complaining to me.
ஒரு முறை ஒரு சகோதரனிடத்தில் இப்படி குறை சொல்லிக் கொண்டிருந்தார்.
Oh, brother, people are treating me so badly.
என்னை மிக மோசமாக ஜனங்கள் நடத்துகிறார்கள், வேலை செய்கிற இடத்துல எனக்கு ரொம்ப தொந்தரவு செய்கிறார்கள், எனக்கு என்னுடைய மனைவி மிகப்பெரிய தலைவலி,
They are troubling me in the place of work. My wife is a big headache to me. And I have so many problems in the home and work.
குடும்பத்திலே பார்த்தால் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்திலே பார்த்தால் பிரச்சனை.
I say, have they crucified you yet?
உங்களை இன்னும் சிலுவையிலே அறை அறையவில்லையா என்று கேட்டேன். அறை
He says, no, they have not crucified, put me on the cross yet.
இல்லை, இதுவரை என்னை சிலுவையில் அறையவில்லை என்று சொன்னார்கள்.
I said, then you're all right, don't worry, don't complain about
நீங்கள் நன்றாக தான் இருக்கிறீர்கள், ஆகவே குறை சொல்ல வேண்டாம் என்று சொன்னேன்.
it. <laughs> Jesus was giving thanks when he was being crucified on the cross.
இயேசு சிலுவையில் அறையப்படும் பொழுது அவர் நன்றி செலுத்திக் கொண்டிருந்தார்.
You're complaining because you got a difficult wife or a difficult boss.
உங்களுக்கு கடினமான எஜமான் அல்லது கடினமான மனைவி வாய்த்து விட்டார்கள் என்பதற்காக குறை சொல்கிறீர்கள்.
Don't glorify the devil with all that grumbling.
உங்களுடைய எல்லா முறுமுறுப்பை வைத்துக் கொண்டு பிசாசை மகிமைப்படுத்த வேண்டாம்.
Please get this strongly in your head.
இன்றிலிருந்து இதை நீங்கள் உங்கள் தலையிலிருந்து எடு- எடுத்து போட்டு விடுங்கள்.
Whenever you grumble, you're glorifying the devil.
எப்பொழுதெல்லாம் நீங்கள் முறுமுறுக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் பிசாசை மகிமைப்படுத்துகிறீர்கள்.
Whenever you grumble, you're saying, the devil is almighty.
எப்பொழுதெல்லாம் முறுமுறுக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் பிசாசு சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொல்கிறீர்கள்.
But in that difficult situation, if you give thanks, you're saying Jesus is almighty.
அந்த கடினமான சூழ்நிலையிலே நீங்கள் நன்றி செலுத்தும் பொழுது இயேசு சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொல்கிறீர்கள்.
I have decided that I will always proclaim that the Jesus Christ is almighty.
நான் தீர்மானித்து விட்டேன், இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை எப்பொழுதுமே நான் பிரகடனம் செய்வேன்.
That Satan was defeated on the cross.
சாத்தான் சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டான்.
He has no power over any area of my life.
என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பகுதியிலுமே அவனுக்கு வல்லமை இல்லை.
He cannot touch me, he cannot touch my family, he cannot touch my money, he cannot touch anything in my life.
அவன் என்னை தொட முடியாது, என்னுடைய குடும்பத்தை தொட முடியாது, என்னுடைய பணத்தை தொட முடியாது, என்னுடைய எதையும் சாத்தான் தொட முடியாது.
And if he tries to do something, God will turn it into something much better for me.
ஏதாவது ஒன்றை செய்ய முயற்சித்தால் தேவன் அதை எனக்கு மிகவும் நேர்த்தியான ஒன்றாய் மாற்றி விடுவார்.
The Bible is full of examples like that.
வேதம் இப்படிப்பட்ட உதாரணங்களால் நிறைந்திருக்கிறது.
Let me give you one or two examples.
ஒன்று இரண்டு உதாரணங்கள் உங்களுக்கு தருகிறேன்.
In the Old Testament, let me turn you first to Genesis thirty-nine.
பழைய ஏற்பாட்டிலே முதலாவதாக ஆதியாகமம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
Uh, sorry, thirty-seven. You know, these things are written for our instruction.
இவைகளெல்லாம் நமக்காகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய உற்சாகத்துக்காக.
The devil always hates good people.
பிசாசு எப்பொழுதுமே நல்ல மக்களை வெறுக்கிறான்.
And anyone who's got a little fear of God, the devil will always try to trouble him.
யாருக்கெல்லாம் கொஞ்சம் தேவ பயம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் பிசாசு தொந்தரவு செய்வான்.
That is what you read in the book of Genesis.
இதைத்தான் நாம் ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம்.
That Abel had some little fear of God,
ஆபேலுக்கு கொஞ்சம் தேவ பயம் இருந்தது.
and the devil hated him, and he got Cain to kill him.
பிசாசு அவனை பகைத்தான். காயினை தூண்டி இவனை கொலை செய்ய வைத்தான்.
And here is another example.
இங்கே இன்னொரு உதாரணம் இருக்கிறது.
There was a young, verse two, seventeen-year-old boy called Joseph.
இங்கே யோசேப்பு என்கிற பதினேழு வயது ஒரு வாலிபன் இருந்தான்.
seventeen years old.
பதினேழு வயது நிரம்பிய ஒரு ஒரு மனிதன்.
Aren't there some seventeen-year-old boys here?
இங்கே பதினேழு வயது நிரம்பிய யாராவது இருக்கிறீர்களா?
Yes.
ஆம்.
But this seventeen-year-old boy was getting visions from God and dreams from God when he was...
ஆனால் இந்த பதினேழு வயது வாலிபன் தேவனிடத்திலிருந்து தரிசனங்களையும் சொப்பனங்களையும் கண்டு கொண்டிருந்தார்.
Today, a lot of seventeen-year-old boys are getting filthy dreams in their mind
இன்றைக்கு அநேக பதினேழு வயது வாலிப சகோதர சகோதரிகள் அசுத்தமான கனவை தங்களுடைய சிந்தையிலே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
because they are reading filthy things, seeing filthy things.
ஏனென்றால் அவர்கள் அசுத்தமான காரியங்களை பார்க்கிறார்கள், அசுத்தமான காரியத்தை வாசிக்கிறார்கள்.
But he was getting dreams from God at the age of seventeen.
ஆனால் இவனோ பதினேழு வயதிலேயே தேவனை குறித்த தரிசனங்களை பெற்றுக் கொண்டிருந்தார்.
And they were prophetic dreams about the future.
எதிர்காலத்தை குறித்ததான தீர்க்க தரிசனமான சொப்பனங்கள்.
Now, why does God give that to some people and not to other people?
ஏன் ஒரு சிலருக்கு தேவன் கொடுக்கிறார், ஒரு சிலருக்கு கொடுப்பதில்லை?
Is there partiality with him?
தேவனிடத்திலே பட்சபாதம் இருக்கிறதா?
Does God love some children more than others?
தேவன் ஒரு சில பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறாரா?
Now, Jacob had so many other children.
யாக்கோபுக்கு இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இருந்தார்கள்.
Reuben, Simeon, Levi, Judah.
Reuben, Simeon, Levi, யூதா, இவர்கள் எல்லாரும் யோசேப்பை காட்டிலும் மூத்தவர்கள்.
They were all much older than Joseph. Why didn't God give them dreams?
ஏன் அவர்களுக்கு சொப்பனத்தை தேவன் கொடுக்கவில்லை?
Because they had no interest in God.
ஏனென்றால் அவர்களுக்கு தேவனிலே சற்றேனும் விருப்பம் இல்லை.
When people don't have an interest in God, God does not give them any dreams about himself.
ஜனங்களுக்கு தேவனை பற்றி விருப்பம் இல்லை என்று சொன்னால் தேவன் அவர்கள் தேவ தம்மை பற்றி தரிசனங்களை கொடுப்பதில்லை.
When God sees that some person is only interested in sex, that's only the dreams they will have about sex.
பாலியலை பற்றிய விருப்பம் உள்ளவனாய் ஒருவனை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட கனவுகள் தான் வரும்.
But when you have an interest in the kingdom of God, you'll get dreams about the kingdom of God.
ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான தரிசனங்கள், சொப்பனங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
When you have bitterness against somebody else,
யார் மீதாவது உனக்கு கசப்பு இருக்குமே ஆனால்
you will have dreams about your fighting with that person.
நீ அந்த நபரோடு கூட சண்டை போடுவது போலவே உனக்கு த- சொப்பனங்கள் வரும், கனவுகள் வரும்.
Even in your dreams it will be that.
உங்களுடைய கனவும் அப்படித்தான் இருக்கும்.
God is not partial.
தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல.
Wherever he sees even a seventeen-year-old boy or girl
எங்கெல்லாம் பதினேழு வயது நிரம்பிய வாலிபன் இருந்தாலும் சரி, வாலிப த- தங்கை இருந்தாலும் சரி, தேவனுக்கென்று ஒரு பசி இருக்குமானால், ஆண்டவரே எனக்கு நீர் தேவை.
who has got a hunger for God, oh God, I want you. In North India many years ago,
வட இந்தியாவில் அநேக வருஷங்களுக்கு முன்பதாக, நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக
more than hundred years ago, there was a young Sikh boy, you know, this
ஒரு இளம் சீக்கிய வாலிபன் இருந்தான், டர்பன் கட்டிக்கொண்டு.
fourteen years old.
பதினான்கு வயது வாலிபன்,
He had a great hunger for God, younger than Joseph.
யோசேப்பை காட்டிலும் இளமையா இருந்தவர். அவருக்கு தேவன் மேலே ஒரு வாஞ்சை ஏற்பட்டது.
And he said, oh God, I want to know you.
தேவனே நீர் யார், உம்மை அறிய வேண்டும்.
He was praying so fervently
மிகவும் உற்சாகமாக ஊக்கமாக ஜெபித்துக் கொண்டிருந்தார்.
that he suddenly saw a vision of Jesus Christ.
திடீரென இயேசுடைய தரிசனத்தை அவர் கண்டார்.
And he became a Christian.
அந்த சீக்கிய வாலிபன் ஒரு கிறிஸ்தவனாய் மாறினான்.
That was Sadhu Sundar Singh.
அவர்தான் சாது சுந்தர் சிங்.
Did God love Sadhu Sundar Singh more than other young fourteen-year-old boys?
மற்ற பதினான்கு வயது நிரம்பிய வாலிபர்கள் எல்லாரை காட்டிலும் அதிகமாக சாது சுந்தர் சிங்கை தேவன் நேசித்தாரா?
No.
இல்லை.
Then why did he give him a vision of Jesus Christ?
அப்படியானால் ஏன் இயேசு கிறிஸ்துவின் குறித்த தரிசனத்தை அவர் பெற வேண்டும்?
Because other fourteen-year-old guys are fooling around with other things. That's why God doesn't give them any dreams or visions.
மற்ற பதினான்கு வயது நிரம்பிய வாலிபர்கள் எல்லாம் பல காரியங்களை விளையாட்டிக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டு சுத்தி கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த தரிசனம் கிடைக்கவில்லை.
God gives us dreams according to our desire.
நம்முடைய வாஞ்சைக்கு ஏற்றாற் போல தேவன் தரிசனத்தை கொடுக்கிறார்.
I remember when God baptized me in the Holy Spirit,
என்னை தேவன் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும் பொழுது,
and I never in my life had cast out a demon before that.
அதற்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கையில ஒரு முறை கூட பிசாசை விரட்டினதில்லை.
I was afraid of demons.
பிசாசை பார்த்தால் எனக்கு பயம்.
If I met a demon-possessed person, I'd go somewhere else,
பிசாசை பிடித்தவன் யாராவது இப்படி வந்தால் நான் இப்படி போய் விடுவேன்.
because I don't know what to do.
என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியாது.
You know how God delivered me from that fear?
இந்த பயத்திலிருந்து தேவன் எப்படி விடுவித்தார் தெரியுமா?
He gave me dreams.
எனக்கு கனவு கொடுத்தார்.
And in my dreams, I would see myself casting out demons.
என்னுடைய கனவிலே நான் பிசாசு விரட்டுகிறதை நான் பார்ப்பேன்.
Ah, then I said, I can do it.
ஓ, என்னால் செய்ய முடியும் என்ற தைரியம் எனக்கு வந்தது.
The devil is defeated on the cross.
பிசாசு கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டான்.
So you see, by our dreams, God can give us boldness against Satan.
ஆகவே நம்முடைய கனவுலே கூட பிசாசுக்கு விரோதமாய் நமக்கு தைரியத்தை தேவன் கொடுத்து விட முடியும்.
And for so many years now, I, I can't even remember, maybe twenty-five, thirty years,
எவ்வளவோ ஆண்டுகளாக, இப்பொழுது இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக என்னால் ஞாபகம் கூட இல்லை.
I have never had a frightening dream in my life.
என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முறை கூட பயமுறுத்தப்படக்கூடிய கனவு வந்ததில்லை.
Because I believe that Jesus Christ is Lord,
இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்பதை நான் நம்பினேன்.
that the devil was defeated on the cross.
பிசாசு கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டான்.
He cannot touch me anywhere in my life.
என்னுடைய வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதியையும் அவன் தொட முடியாது.
He cannot touch my family. He cannot touch anything of me.
என்னுடைய குடும்பத்தை தொட முடியாது. என்னுடைய குடு-, எனக்கு சொந்தமான ஒன்றையும் பிசாசு தொட முடியாது.
Because he was defeated on the cross.
அவன் கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டான்.
If you have a hunger after God,
உனக்கு மட்டும் தேவன் பேரிலே ஒரு தாகம், ஏக்கம் அவா இருக்குமானால்,
God will give you dreams about himself like he gave Joseph four thousand years ago.
யோசேப்புக்கு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக யோசேப்புக்கு சொப்பனத்தை கொடுத்தது போல தேவன் உங்களுக்கும் சொப்பனத்தை கொடுக்க முடியும்.
But when God, when there is a young man like that, the devil hates him.
அப்படிப்பட்ட ஒரு வாலிபனை பார்க்கும் பொழுது பிசாசு முழு பகையாய் வெறுக்கிறான்.
But we're not afraid of that.
அதை குறித்து நாம் பயப்படுவதில்லை.
I know the devil hates me, but I'm not afraid of that.
என்னை பிசாசு வெறுக்கிறான் என்று எனக்கு தெரியும். நான் அதை குறித்து பயப்படுவதில்லை.
The Lord told me recently, like once upon a time you were afraid of the devil,
சமீபமாய் ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், ஒரு காலத்திலே பிசாசை பார்த்து நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தாய்,
now the devil will be afraid of you.
இப்பொழுது பிசாசு உன்னை பார்த்து பயந்து ஓடும்.
I said, praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னேன்.
But that's not only for me.
அது எனக்கு மட்டுமல்ல, நீ தேவனுடைய பிள்ளையா?
Are you a child of God? You know, the devil is not afraid of me actually.
உண்மையாலுமே சொல்ல போனால் என்னை பார்த்து பிசாசு பயப்படுவதில்லை.
He's afraid of Jesus Christ who lives in me.
எனக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்த்து பயப்படுகிறான்.
It's something like this.
இதே போல ஒன்று,
Some of the wild Alsatian dog comes at me.
என்னை பார்த்து ஒரு அல்சேஷன் நாய் வெறியோடு பாய்ந்து வருகிறது.
I'll tell you, I'm afraid.
நான் உண்மையை சொல்கிறேன், எனக்கு பயம்தான்.
I will not go to fight with one Alsatian dog barking at me.
Alsatian நாய் என்னை பார்த்து குரைத்துக் கொண்டு வருந்தது, அதிலே போய் நான் சண்டை போட மாட்டேன்.
But if I've got a huge African lion with me,
என்னிடத்திலே பார்த்தால் ஆப்பிரிக்கா தேசத்தினுடைய பெரிய சிங்கத்தை நான் வைத்துக் கொண்டிருந்தேன் வைத்துக் கொள்வோம்.
who is my friend,
அந்த ஆப்பிரிக்க சிங்கம் என்னுடைய நண்பன்.
and we are walking together, even if ten Alsatian dogs bark at me,
நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போகிறோம். பத்து அல்சேஷன் நாய் என்னை பார்த்து குரைத்தாலும்
I will walk confidently.
நான் மிகவும் தைரியமாய் நடப்பேன்.
I'll say, just give them one roar, that's enough, I will tell them. <laughs> He, you know, in the English, he doesn't even say run.
சிங்க
There is a stronger word than that. He will flee.
ஆங்கிலத்திலே அவன் பறந்து போய் விடுவான் என்கிற வார்த்தையை போல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழில் ஓடி விடுவான் என்று.
It's more than that.
ஓடி விடுவான் என்பதை காட்டிலும் அதிக வேகமாக ஓடுவது.
It's like, it's like these frightened dogs with their tails between their legs, they'll run.
பயந்து போன நாய்கள் வாயை சு-, வாலை சுருட்டி கொண்டு வேகமாய் ஓடுவது போல
You must see this picture in your mind.
உங்களுடைய மனதிலே இந்த காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும்.
Many believers have got this picture.
அநேக விசுவாசிகளுக்கு இப்படிப்பட்ட காட்சி தான் தெரிகிறது.
They are running and the devil is chasing them. Somehow they are trying to escape.
இவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பிசாசு இவர்களை துரத்துகிறான், இவர்கள் எப்படியாவது போய் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடுகிறார்கள்.
And they're looking, oh, he's coming close, I'm running.
ஐயோ பிசாசு நெருங்கி விட்டானே, நான் ஓடுகிறேன் ஓடுகிறேன் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Please get rid of that picture from your mind.
இந்த காட்சியெல்லாம் உங்கள் மனதிலிருந்து நீக்கி போட்டு விடுங்கள்.
That is all unbelief.
அவையெல்லாம் அவிசுவாசம்.
When Jesus Christ is in you,
இயேசு கிறிஸ்து உங்களோடு உங்களுக்குள்ளா இருக்கும் பொழுது
greater is he that is in you than he that is in the world.
உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர்.
The devil's not afraid of you, but he's afraid of Christ in you.
பிசாசு உங்களை பார்த்து பயப்படுவதில்லை, உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவை பார்த்து பயப்படுகிறான்.
He trembles at the name of Jesus.
இயேசுனுடைய நாமத்தை சொன்ன உடனே அவன் நடுங்குகிறான்.
He doesn't tremble at your name and my name.
உங்களுடைய பெயர் என்ன, என்னுடைய பெயரை பார்த்து அவன் நடுங்குவதில்லை.
He trembles at the name of Jesus.
இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது நடுங்குகிறான்.
So this is the picture I have in my mind.
ஆகவே இந்த காட்சியை தான் என்னுடைய மனதில் வைத்திருக்கிறேன்.
That I'm chasing the devil and telling him to get away.
நான் பிசாசை து-, ஓடி துரத்துகிறேன், அவன் ஓடிப்போ என்று.
And he's running for his life.
அவன் ஜீவன் தப்ப ஓடுகிறான்.
And he's looking back, oh, he's coming after me. He's running away.
ஐயோ இவர் வருகிறார் வருகிறார் என்று சொல்லி வேகமாக ஓடுகிறான்.
Keep that picture in your mind.
இந்த காட்சியை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Devil running away from you.
உங்களை விட்டு பிசாசு ஓடிப்போவதை
You must get dreams like that at night.
இது போன்ற இர-, கா-, சொப்பனங்கள் இரவிலே உங்களுக்கு வர வேண்டும்.
I hope you'll get some dreams like that tonight, like that.
இன்று இரவு உங்களுக்கு அப்படிப்பட்ட சொப்பனங்கள் வரும் என்று நான் நம்புகிறேன்.
Devil's running away from you.
பிசாசு உங்களை விட்டு ஓடி போகிற சொப்பனம்.
You'll never be afraid of the devil again.
இனிமேலும் நீங்கள் பிசாசை பார்த்து பயப்படவே மாட்டீர்கள்.
But you don't need a dream.
ஆனால் உங்களுக்கு ஒரு சொப்பனம் தேவையில்லை.
Which is better, the Word of God or some dream?
சொல்லுங்கள் பார்ப்போம், தேவனுடைய வார்த்தை மேன்மையானதா அல்லது சொப்பனம் மேன்மையானதா?
Yeah.
ஆம்,
Here it says, resist the devil and he'll flee from you.
பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வார்த்தை சொல்லுகிறது.